சார் இங்கே பார்க் பண்ணுங்க. பேர் சொல்லுங்க.
பேரா மேடம்?
ஆ,
கண்ணன்.
வண்டி நம்பரு?
55 TN 55 50 43.
ஆ, TN 50 43.
3.
Okay, 50 ரூபா சார். 50 ருபீஸ்.
காசு 50 ரூபாயா?
ஆமாம், 1 ஹவருக்கு 50 ரூபா, 1 மணி நேரத்துக்கு.
மால்லே ஒரு மணி நேரத்துக்கு 20 ரூபா தான் வாங்குறேன்.
ஐயா இப்படி விட்டுருங்க ஐயா, இப்படி விடுங்க வண்டியை, இப்படி விட்டுருங்க. ஆ
சேஞ்சு எடுக்கும்போது வாங்கிக்கிறேன்.
ஆ, வண்டி எடுக்கும்போது வாங்கிக்கோங்க.
சரி.
ஐயா உங்ககிட்ட சேஞ்ச் இருக்குங்களா? ஒரு 50 ருபீஸ் இருந்தால் கொடுங்க. இல்லையா? சரி ஓகே, நீங்கள் அப்புறமா கொடுங்க. நான் அப்புறம் காலையிலே வரவங்கெல்லாம் இப்படி கொடுத்தா. அவர் பாருங்க, டோக்கனே வாங்காமல் போயிட்டார் அவரு. ஏய் ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, வண்டி இங்கே பார்க் பண்ணணும்.
எங்க பார்க் பண்ணிட்டு தான் வர்றேன்.
இங்கே தான் பார்க் பண்ணணும். பார்க் பண்ணிட்டு வரியா? வண்டி நம்பர் என்ன?
வண்டி நம்பர் TN 6171. ஏன் எதுக்கு?
எப்போ பார்க் பண்ணிட்டு போனீங்க? நான் இங்கே தானே இருக்கேன்.
நேற்று நைட்டு தான் பண்ணேன்.
நேற்று ஏங்க, நேற்று நைட் இதெல்லாம் உங்கள் அப்பா வீட்டு இடமா?
இதே உங்க அப்பா விட்ட இடமாவா?
உங்கள் அப்பா வீட்டு இடமா இது? பாட்டுக்கு வந்து பார்க் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு ஒரு வண்டி மிஸ் ஆச்சுன்னா நான் பதில் சொல்லணும், தெரியும்ல?
இல்லை யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
ஏய், இந்த இடத்தோட ஓனரே நான் தான்.
இல்லை யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க?
யார் ஓன்ட்ட தான் பேசுகிறேன். ஹெல்மெட்டை கழட்டு முதல்ல.
என்ன உங்க அப்பா விட்ட இடங்கிறியா?
பின்ன அப்புறம் அப்படிதான் கேட்க முடியும். நீ பாட்டு வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் கேள்வி கேட்காம நீ பாட்டு வந்து நிறுத்தி நீ பாட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டே இருக்க. இது உன் வண்டின்னு தெரியுமா, இல்லை நீ திருடிட்டு போறேன்னு தெரியுமா?
என்னது திருடிட்டு போறேனா?
ஆமா, டோக்கன் போட்டியா நீ?
நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்க தெரியுமா?
யாரு யாருக்கு?
டோக்கனா?
ஆ, டோக்கன் போட்டியா நீ?
என்கிட்ட டோக்கனா?
ஆமா, பின்ன யார் நீ?
யாரா?
யார் நீ?
ஏங்க அந்த ஏரியாவில் பெரிய ஆளுங்கண்ணா.
நீ ஏமா எந்த பெரிய ஆளா இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை.
ஆ ஆ ஆ இல்லை தெரியாம ஏங்க
யாரா வேணாலும் இரு, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. நீ டோக்கன் போடாம நீ எப்படி என் இடத்துல வந்து ஏன் பைத்தியமாயா?
இந்த ஏரியா
பாரியா, எத்தனை வண்டி நிக்குது, அறிவில்லை, எத்தனை வண்டி நிக்குது, டோக்கன் போட்டு போனோன்னு தெரியாது.
அறிவு ஏங்க பைத்தியமாங்கிறியா அறிவு இல்லைங்கிறியா? பேசிட்டு போறியா?
அப்படிதான் பேசுவேன். நீ யாரை கேட்டு முதல்ல உள்ள விட்டு வண்டியை வெளியேடு, முதல்ல
ஏங்க வண்டியை வெளியே தாங்க போறேன், என்கிட்ட டோக்கன் இருக்கிறீங்களா?
வெளியேடு. ஓன்ட்டு தானே கேட்க முடியும், ஓன்ட்டு தான் கேட்க முடியும்.
இங்க பாருங்க, சத்தம் போட்டு பேசினா சுத்தமா பிடிக்காது எனக்கு.
<laughs> உனக்கு பிடிச்சா என்ன, பிடிக்கலன்னா என்ன?
சத்தம் போட்டு பேசினா சுத்தமா பிடிக்காதுங்க. ஆ புரியுதா உங்களுக்கு?
நீ பார்க் பண்ணிட்டு போனல, காசு கொடு. நேற்று நைட்ல இருந்து எடு, 250 ரூபா எடு.
எதுக்கு 250?
3 மணி நேரத்துக்கு.
அம்மன் ஜல்லி பைசா தர மாட்டேன், புரியுதா?
ஏன் தரமாட்டேன்? அம்மன் ஜல்லி பைசா.
நீ முதல் இந்த கான்டாக்ட் எப்ப எடுத்த?
வண்டி நீ இங்க இருந்து இந்த வண்டியை நீ எடுக்க முடியாது. இங்க இருந்து நீ 300 ரூபாய் பே பண்ணாம, நீ காசு கொடுக்காம உன் வண்டியை நீ எடுக்க முடியாது.
இங்க பாரு, இங்க பாரு. எப்பா ஆ என்ன விளாடுறீங்களா?
என்ன நீ விளையாடுறியா?
இல்லை இல்லை, நீங்கள் ஆழம் தெரியாம கலவுறீங்களா?
நீ விளையாடுறியா? என்னது, நீ ஆள் யாருன்னு சொல்லு.
இல்லை ஆழம் தெரியாம கலவுறீங்களா? ஆ
தெரிஞ்ச நான் இப்படி டமால்னு விடுறேன். எவ்வளவு தோண்டிவே நான் விடுறேன்.
என்ன நக்கலா?
என்ன என்ன திமிரா?
இல்லை நக்கலாங்கிறேன்.
நான் கிண்டலா?
ஆ இல்லை நக்கலாங்கிறேன்.
நான் உனக்கு நான் கிண்டலா?
ஆ வண்டி எடுமா.
ஆ, ஏ முடியாது.
எது இறங்க மக்கள? வண்டி விட்டு இறங்குமா, வண்டி விட்டு இறங்குமா, வண்டி விட்டு இறங்குமாங்கிறல.
ஏ காசவே, ஏ ஏ காசவே, நீ காசை கீசை கொடுக்கலன்னு வச்சுக்க எல்லாம் பறக்கும்.
அம்மா இங்கே பாரு, நீ திங்ஸை எடுத்துன்னு வச்சுக்கோவ.
தூக்கி
இங்கே பாரு, திங்ஸை நீ சாவிய
காசை கொடுத்துட்டு நீ எடு.
இல்லை வண்டி ஏம்மா இருமா இருமா இருமா, இங்கே பாருமா, அங்கே ஏம்மா போற, இங்கே வாம்மா, அங்கே ஏம்மா போற?
காசை கொடுத்துட்டு காசை கொடு. காசை கொடுத்துட்டு நீ வண்டியை வாங்கு.
அம்மா இங்கே பாரு, உனக்கு யார் நான் யாருன்னு தெரியல நினைக்கிறேன்.
முதல்ல காசு கேஷ் எடு. யாரா நீ?
கவுன்சிலர் தெரியுமா?
யாரு அவன் கிடக்குறான்.
கவுன்சிலர் இந்த ஏரியா கவுன்சிலர் தெரியுமா? என் ஃப்ரெண்டு.
சரி சொல்லு. சரி சரி, நீ ஏன் அவனுங்களே ஒரு ஃப்ராடு, அவனுங்க ஃப்ரெண்டு, நீ எப்படி இருப்ப?
இப்போ எம்எல்ஏ தெரியுமா? எம்எல்ஏ தெரியுமா கேட்டேன். ஆ
நீ அவனுங்களுக்கு மேல ஃப்ராடா தான் இருப்ப.
இல்லை இல்லை, நீ ஆளும் தெரியாம காலை விட்றா. இல்லை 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 இல்லை,
நான் தான் சொல்றேன்ல, நீ தோண்டி வை தெரிஞ்சேன்னா ஆழம் காலை விடுறேன்னு சொல்றேன்ல. நீ பெரிய அப்பா டக்கர் மாதிரி பேசுற.
சாவியை தர முடியுமா முடியாதா? இல்லை இப்போ சாவியை தர முடியுமா முடியாதா?
தர முடியாதுடா. ஏ சொட்ட, தர முடியாதுன்றல.
சாவியை தர முடியுமா முடியாதா? இங்கே பாருமா, மரியாதை பேசிக்கம்மா, மரியாதை பேசிக்க சொல்லிட்டேன்.
ஏ தர முடியாது, தர முடியாது, தர முடியாதுடா, தர முடியாது.
என்னம்மா சொட்ட கிட்டங்கிற? ஆ என்ன தர முடியாங்கிற? சாவியை கொடு ஃபஸ்ட்டு.
சாவி தர முடியாது. கொடுக்க முடியாது. காசு கொடு.
ஆளும் தெரியாம யாரும் தெரியாம பேசிட்டு இருக்க?
ஏ பைத்தியமாயா, புரியுதா புரியல?
ஆ
தமிழ்ல தானே பேசுற. காசை வச்சுட்டு நீ அப்படியே எடுத்துட்டு போ.
என்ன காசை வச்சுட்டு போ?
250 ரூபா வைக்க சொன்னேன், உன்கிட்ட தான் கேக்குறேன்.
யார்கிட்ட காசு கேட்குற?
நீ இவ்வளோ என்ன பேச வச்சல, இவ்வளோ பேச வச்சல, 500 ரூபாய்க்கு கம்மி 1 ரூபாய் வாங்க மாட்டேன் நான்.
இந்த ஏரியாவை, இந்த இடத்த. ஆ சரி ஓகே, நீ முத இங்கே கான்டாக்ட் எடுத்தில்ல, இதை எப்போ கான்டாக்ட் எடுத்த?
யாரு? நான் கான்ட்ராக்ட் எடுத்து 6 மாசம் ஆகுது.
6 மாதம் ஆச்சு என்கிட்ட சொன்னியா?
நீ ஏன் நான் என்ன உன்கிட்ட சொல்ல? நீ யாரா எனக்கு மாமனா மச்சனா?
ஏம்மா இந்த ஏரியாவில் பெரிய ஆளுமா?
யாரு நீ?
இந்த ஏரியாவில் நான் பெரிய ஆள் தான்.
எவ்வளோ பெரிய புடுங்கியா இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை.
இந்த ஏரியாவில் என்ன
நீ எவ்வளோ பெரிய புடுங்கியா இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை.
என்ன சொன்ன?
நீ எவ்வளோ பெரிய புடுங்கியா இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை.
இல்லை நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்க தெரியுமா?
ஏய் ஒரு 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 சொட்ட தலைங்கிட்ட பேசிட்டு இருக்கேன்டா நானு.
இங்கே பாருமா, உனக்கு அவ்வளோதான் மரியாதை. இது சொட்ட தள்ளம்மா, மொட்டை தள்ளம்மா.
ஏய்
இங்கே பாரு, உனக்கு அவ்வளோதான் மரியாதை.
ஏய் சொட்ட சொட்டை தான் நீனு.
இல்லை இல்லை நான் பேசிடுறேன் போனு. இல்லை இல்லை, நான் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணிடுறேன், அண்ணனுக்கு ஃபோன் பண்ணிடுறேன்.
மொட்டைன்னு சும்மா பண்ணு பண்ணு பண்ணு. அண்ணனுக்கு கூப்பிடு. எந்த அண்ணன்?
என்ன போன காணா?
பண்ணு பண்ணு, அண்ணனுக்கு பண்ணு, அண்ணனுக்கு பண்ணு. ஐயோ ஐயோ பயமாகுதே, பயமாகுது எனக்கு, பயமாகுது.
இல்லை அண்ணனுக்கு பண்ணாதானே.
ஐயோ ஐயோ சார், அண்ணன் கிட்ட சொல்ல பயமாகுது எனக்கு.
என்னம்மா இந்த ஓவர் ஆக்டிங்லாம், இந்த ஓவர் ஆக்டிங் எனக்கு வேண்டாம்மா.
ஐயோ பயமாகுது, ஐயோ பயமாகுது எனக்கு.
இங்கே பாரு, என்ன ஓவர் ஆக்டிங் பண்றியா? ஏம்மா சாவியை கொடுமா மொதா.
ஐயோ ஐயோ அண்ணன் வந்து என்ன சீவிடு வரப்பா, கழுத்து சீவிடு வரப்பா.
ஏம்மா சாவியை கொடுமா. இல்லை சாவியை கொடுன்னு சொன்னேன், பயந்துட்டியா?
பயந்துட்டேன் நானு, பயந்துட்டேன். நீ அண்ணனை சொன்ன அப்படியே பயந்துட்டேன். பயமா வருது எனக்கு.
இப்போ நான் போனை மறந்துட்டு, இப்போ நான் போன் போட்டேன்னு வச்சுக்கவே, இப்போ உன் நேரத்துக்கு என்கிட்ட போன் இல்லை, போனை மறந்துட்டு வீட்டில் வச்சு வந்துட்டேன்.
ஆ நீ போடுறா
உன் நேரத்துக்கு இங்கே பாரு, இங்கே பாருமா, அவ்வளோதான் மரியாதை உனக்கு.
சொட்டா, போடு போடு.
லேடிஸ்ன்னு பார்க்குறம்மா.
ஏ போடு சொட்டா போடு.
ஏம்மா அடிக்கிற? சாவியை கொடுமா.
நீ தர முடியாது, தர முடியாது.
ஏம்மா சாவியை கொடுமா மொதா.
காசை குடுறா, 500 ரூபாய் கொடு.
எந்த காசுமா? நான் ஏம்மா தரேன்னு?
நேத்துல நான் கூட இப்பதான் 1 ஹவருக்கு முன்னாடி நினைச்சேன், தவளை தாவாயால கட்டுற மாதிரி நீயே வந்து வழிய மாட்டிக்கிட்ட. நான் என்ன பண்றது?
ஏம்மா நான் எப்பவுமே விடுவேம்மா, எப்பவுமே விட்டு எடுத்துட்டு தான் போவேன்.
நீ வாய்ப்பே இல்லை.
ஆ
நீ காசை கொடுத்துட்டு வண்டி எடுத்துட்டு கிளம்பு. காசை கொடு.
இல்லைம்மா, நீங்கள் பாரும்மா, இப்போ போனால் போதும், உன்னை மன்னிச்சு விட்றேன், மரியாதை சாவியை கொடு.
ஏ உனக்கு போனா போதுன்னு நான் தான்டா உனக்கு சாவி குத்தா கொடுக்கணும்.
ஆ
தர முடியாது. என்ன பண்றியோ பண்ணு, எவங்கிட்ட போய் சொல்றியோ சொல்லு, பண்ணு.
இப்போ எம்எல்ஏ போக மாட்டா? எம்எல்ஏ அண்ணனுக்கு போக மாட்டா? இங்கே பாரு, அவர் வந்தாலும் அந்த கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணி விடுவார் தெரியுமா உனக்கு?
அது நான் பாத்துக்கிறேன். அந்த அந்த கவலை உனக்கு வேணாம்.
ஆ என்ன பார்த்துக்க போற? போனா போது ஒரு இதை கேளுமா, போனா போது ஒரு பொம்பளை பிள்ளை வாழ்க்கையில விளையாடக்கூடாதேன்னு பார்க்குறேன்.
என்ன பத்தி நீ கவலைப்படாத தம்பி. தம்பி நீ கவலைப்படாத தம்பி.
ஆ ஆ தம்பியா என்னம்மா டச் பண்ணி பேசுற?
என்னை பத்தி நீ கவலைப்படாத, நீ கவலைப்படாத. என்னை பத்தி நீ கவலைப்படாத.
டச் பண்ற?
ஆமா, நீ அப்படியே பெரிய ஆண் அழகன் உன்னை டச் பண்றதுக்கு மூஞ்சியும் மகர கட்டையும்.
இங்க பாருமா, யாரு என்னை பத்தி பேச, என் மூஞ்சியை பத்தி பேசணும்னு வச்சுக்கவே. இங்க பாரு, எனக்கு
ஏ ஏ போடா சொட்ட.
போடா மொட்டை, போடா போடா.
இரு இரு வர.
மூஞ்ச அவனையும் பாரா நல்லா.
இல்ல இல்ல இருக்கு இரு. உனக்கு இப்ப பாரு நீ என்ன.
என்னடா ரொம்ப நேரமா ஷோ காமிச்சுனுக்குற, இருன்ற அண்ணனுக்கு போன் பண்றேன், அவனுக்கு போன் பண்றேன், அவனை பாவலா காமிச்சுன்னு இருக்க.
இல்ல இல்ல இப்ப போன் மட்டும் வரட்டேன். என் ஃப்ரெண்ட் இருக்க அப்புறம்.
வர சொல்லு.
இல்ல இல்ல ஒரே இதை பண்ணிட்டு இருக்க, ஆடிட்டு இருக்க.
யாரு?
ஆ யாரை கட்டி நீ கான்ட்ராக்ட் எடுத்த?
வாய்ப்பு இல்லை, வர சொல்லு. யாரு?
ஆ நீ கான்ட்ராக்ட் எடுத்து எப்படி எப்படி என்கிட்ட சொல்லாம ஏன் அப்படித்த?
யாரை கேட்கணும்? யாரடா கேட்கணும்? சொல்ல முடியாது.
அண்ணன் சொன்னியா? அண்ணன்ட்ட சொன்னியா?
யாரா அவன்?
கவுன்சிலரு பேரா?
அவன் பேர் சொல்லு, அவன் பேரை சொல்லு, அவன் ஊரை சொல்லு, அவங்க அம்மா அப்பாவை சொல்லு, எல்லாம் சொல்லு.
இங்க பாரு.
அவன் தான் கவுன்சிலரான்றதை நான் ஒத்துக்கணும் முதல்ல. அவன் தான் நீ சொல்ற ஆள் தான் கவுன்சிலரான்றதை நான் ஒத்துக்கணும்.
ஆ முதல் கேரு அவர் தெரிஞ்சு வச்சுவே. நீங்க இருப்பியா முத?
ஏன்னா முழுங்கிடுவாரா?
இங்க இருப்பியான்னு முழுங்கு.
என்ன முழுங்கிடுவாரா அவரு? முழுங்கிடுவாரா என்ன?
நக்கல் பண்றியாம்மா? எகத்தரமா சிரிக்கிற?
நீ இருப்பியாங்கன்னு கேக்குற, முழுங்கிடுவாரா அவரு? என்ன முழுங்கிடுவாரோ?
இல்ல இல்ல இப்ப நீ சாவியை தர முடியுமா முடியாதா?
முடியாது. முழுங்கிடுவாராமே, நான் இருக்க மாட்டேனாமே.
நான் சொல்ற நம்பரை போடு. நான் சொல்ற நம்பருக்கு போடுவோம் செல்லு. இந்த தைரியமான ஆளா இருந்தா, நீ தைரியமான ஆளா இருந்தா நம்பருக்கு போன் போடு.
யாரு? ஏய் நீ யாருடா எனக்கு போனை போடுன்னு சொல்றதுக்கு?
கவுன்சிலருக்கு
நீ சொன்னா நான் கேட்கணுமா?
நீ கவுன்சிலருக்கு போனை போட்டு சொல்றேன். உன்னை உண்டு இல்லை பண்ணி விட்டுருவாங்க.
ஏய் நீ யாரு?
புரியுதா புரியுதா உனக்கு?
மயிரை கூட புடுங்க முடியாது. போ போ.
இந்தம்மா என்னம்மா உதயிற? இல்லம்மா என்னம்மா உதயிற?
ஏய்
ஆ ஹெல்மெட் இங்கேம்மா. ஏம்மா கையெடுமா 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 கைய ஏம்மா கையெடுமா இங்க கையெடுமா கையெடுமா சார் கையெடுமா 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 கையெடு.
பொண்ணான்னு வச்சுக்கோ, அப்படியே சொட்ட ஒன்னு வச்சு ஒன்னு வச்சேன்னு வச்சுக்கோ, அப்படியே நங்கிடுவேன். வைக்க முடியாது, வைக்க முடியாது, எடுக்க முடியாது.
இங்க பாருமா கையெடுமா.
ஏ முடியாதுடா.
இல்லை கையை எடுக்கிறேன். இங்க பாரு கையெடு கையை எடுக்கிறேன் கையை எடுக்கிறேன்.
ஒன்னு வச்சேன்னு ஏ காட்டா ஹெல்மெட் அது. ஏ எடுக்க, ஏ ஏ முடியாதுடா, ஏ முடியாதுடா, ஏ முடியாதுடா, முடியாதுடா, முடியாதுடா.
எங்க இருமா கையை எடுமா. நீ எங்க பாரு. தல வா தல வா தல வா தல வா தல வா தல. ஆ இங்க பாரு தலைவரா.
ஏ
நான்
ஏம்மா
அண்ணா
தலைவரா.
அண்ணன் பொண்ணா?
ஆமா.
ஆ ஆமா
ஆ சரிம்மா சரிம்மா, வரட்டுமா?
ஆ
என்ன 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 ஐயா உன்னை கூப்பிட்டனையா?
ஆ ஆ
சப்போர்ட். இங்க பாருயா. யோ நான் கவுன் யோ இந்தயா யோ.
சட்டை நான் யாருன்னு தெரிதா?
ஆ நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா?
என்ன அவர் காஸ்டியூமு கூலிங் கிளாஸ் எல்லாம் பார்த்து அப்படியே ஐயோ பம்பிட்டு வந்து உனக்கு உதவி பண்ணுவாருன்னு நினச்சியா?
இல்லை இல்லை நீ இப்போ இங்க பாரு.
ஆ யாரு?
இப்போ நீ ரொம்ப அனுபவிக்க போற. நீ அனுபவிக்க போற. நீ பாருவ நீ.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை ராஜா.
இல்ல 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 நீ இங்க இறங்க மக்கள.
ஆ
கீழே இறங்கு.
ஏ முடியாதுடா, ஏ முடியாது, ஏ அடிங்க முடியாதுன்ற, முடியாது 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 முடியாதுடா, முடியாதுடா.
கீழே இறங்குன்ன. கீழே இறங்குன்னு சொன்னேன். கையெடு கையெடு கையை எடுன்னு. ப்ளீஸ்மா கையெடுமா கையெடுமா. இல்லைம்மா நீ ரொம்ப கஷ்டப்படுவம்மா. அப்புறம்
யாரு? நீ நடுங்காத, நீ நடுங்குறடா, தொட நடுங்கிய நடுங்காத, நீ தான் நடுங்குற.
நீ ரொம்ப கஷ்டப்படுவ. நான் நடுக்கிறேனா? எங்க பரம்பரைக்கே கிடையாது தெரியுமா உனக்கு?
உன் பரம்பரை பூர்வீகமே தொட நடுங்கின்னு ப்ரூஃப் பண்றியே, ஏதோ தெரியுதே.
என்ன ப்ரூவ் பண்ணுது? கையெடு.
முடியாது.
அண்ணனுக்கு தெரிஞ்சு வச்சுக்கோவே. இவரு இந்த இந்த கேட்டை விட்டு நீ போக முடியாது.
என்னடா ரொம்ப நேரமா அண்ணன் ஒன்ன அண்ணன் ஒன்ன அண்ணன் ஒன்னன்ற?
இந்த கேட்டை விட்டு போக முடியாதுமா நீ.
யாரு? அப்படியா உங்க அண்ணனை கட்டினார் இதா?
இது
உங்க அண்ணனை கட்டினார் இதா?
என்னம்மா தெனாவட்டா பேசிட்டு இருக்க?
ஏ நான் நார்மலா பேசுறேன்.
தல பாருங்க தல. தல இங்க பாருங்க தல.
அண்ணா இங்க வாங்க, அண்ணா வாங்க இங்க, வாங்க இங்க, வாங்கண்ணா இங்க,
என்னங்க யாருமே வர மாட்டேங்கிறியா? யாருமே வர மாட்டேங்கிறியா? இங்க பாருங்க அவரு. என்னங்க சட்டையை பிடிக்கிறாங்க?
வாங்கண்ணா இங்க.
என்னங்க பிரச்சனை?
என்ன பிரச்சனையா?
ஆ,
சட்டையை பிடிக்கிறாங்க.
இவங்க நொண்ணன் தான் கட்டினாராமே. இது நான் கான்ட்ராக்ட் எடுத்து எவ்வளவு நாள் ஆகுது?
எந்த அண்ணன்?
6 மாசம் ஆச்சா?
ஆமாம்மா,
ஏங்க
இங்க இங்க ஏ இரு, இங்க ஃபுல் பொறுப்பு யாரோடது?
உங்களோட பொறுப்பு தான்.
என் பொறுப்பு தானே. நான் யார் தெரியும்ல?
ஆமாம் ஆமாம் தெரியும்.
எவ்வளவு பெரிய ஆள் தெரியும்ல?
ஆமாம் தெரியும்.
இவன் நம்ம அண்ணன் ஒன்னன்றா. யார் அந்த அண்ணன் கேட்டு சொல்ல.
அண்ணா, அவங்களாம் பெரிய அண்ணா, அவங்ககிட்டலாம் வாய் விடாதானே.
ஏப்பா, நான் யார் தெரியுமில்ல?
நீங்கள் யார் வேணா இருங்க, உங்களுக்கு மேலே அவங்ககிட்ட ஏன் பேச்சு கொடுக்குறீங்க? அவங்க சொல்கிற மாதிரி கேட்டு போங்க.
தெரிதா? 500 ரூபாய் வை. கையில காசு, வாயில தோசை. கையில காசு, காசு கொடு, காசு கொடு, காசு கொடு,
கையெடுக்க தரேன், கையெடுக்க தரேன். இங்க பாருங்க, இன்னைக்கு காசு கொடுக்க நினைக்கிறியா?
காசு கொடு.
ஆனா இன்னைக்கு பின்னாடி எனக்கு கையில நான் ஜிபேல போட்டு விடுறேன்.
500 ரூபாய் காசு கொடு. ஏ எடு நம்பர் சொல்லு.
ஆனா ஒன்னே ஒண்ணுங்க,
முதல்ல காசு கொடு.
இல்ல இல்ல இல்ல, நீங்க ஆழம் தெரியாம காலை விடுறியா?
கையில காசு, சாவி, வாயில தோசை. இவன் தான் இவன் சும்மா ஆழம் தெரியாம காலை விடுறான், ஆழம் தெரியாம காலை.
ஆழம் தெரியாம காலை விடுறியா? அனுபவிக்க போறியா?
எதனா பள்ளங்கில தோண்டி விடுப்பா, நல்லா காலை விடுறானா இல்லையான்னு பாக்கலாம்.
இங்க பாருங்க, இல்ல இல்ல, இங்க பாருங்க, நீங்க ஆழம் தெரியாம காலை விடுறியா?
பைத்தியம்டா இது. காலங்காத்தாலே நம்மளுக்கு ராவடி.
இங்க பாருங்க, என் குணம் மட்டும் மாறுன்னு இங்க பாருங்க, கைய ஏங்க ஏங்க இங்க பாருங்க, கை இங்க பாருங்க, சட்டை பட்டுன்னு எடுத்துட்டீங்களா?
ஏய் ஏய், என்ன நாக்கெல்லாம் கடிக்கிறா? ஏய் பரு, என்ன நாக்கெல்லாம் கடிக்கிற? ஏய், என்ன நாக்கெல்லாம் கடிக்கிற?
பட்டுன்னு எங்க ஏங்க பட்டுன்னு பட்டுன்னு எடுத்துட்டீங்களா?
அச்சான்னு வச்சுக்கோ, அப்படியே உன் ஹெல்மெட் மண்டல உன் கபால் அப்படியே எகிரிடும்.
இங்க இங்க பாருமா, இங்க பாரு, என்ன ஆட்டம் ஆடுறியா?
ஏ என்ன என்ன என்னடா என்னடா?
ஆட்டம் ஆடுறியான்னு அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
ஏ ஆமா அப்படிதான். ஏ அப்படிதான்டா ஆடுவேன். என்னடா புடுங்குவ? போடா போடா. காசு போடுற முதல்ல.
தெரியுமா? காசு பட்டுன்னு எடுத்துட்டியல்ல, பட்டுன்னு எடுத்துட்டியல்ல, எடுத்துட்டியல்ல, சாவியை கொடு.
காசை கொடு, காசை கொடு, காசை கொடு. ஏ நினைச்சதை சாதிச்சோம்ல.
சாதிச்சேன்ல, பின்னாடி அனுபவிப்பேன்.
இந்தா இனிமே வந்து கேப்பார் மேல திறந்த வீட்டுல நாய் நுழையிற மாதிரி கேப்பார் மேப்பார் இல்லாம இங்க அப்படியே விட்டு போலாம் கிட்டு போலாம் அந்த நினப்பெல்லாம் வச்சீங்கன்னு வச்சுக்கோ, வேற மாதிரி ஆயிடுவேன்.
இப்ப பாரு, இன்னும் 1 hour ஆளோட வர்றேன். இங்க பாரு, 1 ஹவர்ல, இன்னும் 1 ஹவர்ல வருவேன், இன்னும் 1 ஹவர்ல வருவேன், இன்னும் 1 hour. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருமா, இங்க பாருமா,
ஏய் ஏய் என்னடா நீ 500 ரூபாய் குத்துட்டனா? நீ 500 ரூபாய் குத்துட்டனா? நீ 500 ரூபாய் குத்துட்டனா?
இங்க பாருமா,
500 ரூபாய் குத்துட்டனா?
இங்க பாருமா.
500 ரூபாய் குத்துட்டனா? என்ன வேணாலும் பண்ணுவியா?
அவ்வளவுதான் மரியாதை, அவ்வளவுதான் மரியாதை உனக்கு, அவ்வளவுதான் மரியாதை உனக்கு.
500 ரூபாய் குத்துட்டனா என்ன பண்ணுவியா? என்னடா உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
அவ்வளவுதான்.
ஒண்ணு வச்சேன்னு வச்சுக்கோ, உங்க கபாலம் கிபாலெல்லாம் எகிரிடும்.
ஏம்மா, கை கை கீழே வைக்காதம்மா, கை
ஏய் அப்படிதான் வச்சு கை நீட்டி பேசாத. ஒழுங்கா ஒரு மரியாதையா சொல்லிட்டு கேட்டு வண்டியை நிறுத்திட்டு போன்றதுக்கு உனக்கு அறிவு இல்ல.
வச்சுக்கிறேம்மா. ஆட்டம் ஆடுறியல்ல, ஆட்டம் ஆடுறியல்ல, பாத்துறேன் பாத்து பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேம்மா.
ஏ போடா. எவனோ நன்னல்ல போய் கூப்பிடுறான் அந்த அண்ணனை, வர சொல்றான் அவனை. அவனையும் பாப்பேன்.
நீனா நானா நான் பார்க்கல, நீனா நானா நான் பார்த்துப்புறேம்மா, இருமா பார்த்துப்புறேம்மா, இருமா.
போடா டேய், போய் வர சொல்றான் அவனை.
போடாவா, போடா.
அவங்க அண்ணனை வர சொல்லு, அவங்க அப்பனை வர சொல்லு, அவங்க தாத்தனை வர சொல்லு, அவங்க புப்பாட்டனை வர சொல்லு.
ஆ பாத்துறேன் பாத்துறேன்.
யாருக்கிட்ட வேற மாதிரி ஆயிடுவீங்க எல்லாம்.
சாவியை காணாம.